வணக்கம். அணிப்புகழ் 1800லே 237வது புகழாகும். திருச்செந்தூர் முருகனுடைய பண்ணாகும். தத்தத்தனத்தம் தனத்தம் தனனதன தத்தத்தனத்தம் தனத்தம் தனனதன தத்தத்தனத்தம் தனத்தம் தனதன தனதான. பட்ட கருத்தின் பலத்தன் புருகபொலி உற்ற புது பெண்களுக்கென்றுலவியொரு பட்சத்தில பெண்களுக்கென்று மயல் எழ புனலீலை. பற்ற செகத்தின் கணற்பண் பதிகமெற பெற்ற சுகத்தின் சுவர்க்கம் பவனி வர பத்தி கழிக்கும் தவிக்கும் பகலிரவு செயல் போல வட்டத்திருப்பொன்று வட்டம் சுருளுமர மொத்த தவத்தின் சிவத்தின் கண்ணசைவென மக்கட் பொய் சுற்றம் செய்வி கைம்புலன் உணர்வில் உழன்றாயின். மட்டற்றுணை சங்கரர் கும்பிட குருவி நச்சுட் தொடர்ந்த தருட்டந்துதவும் உயர் வைத்த கணத்தென்றனில் கொஞ்சுறவு முனை மறவேனே. அட்டத்திசைக்கும் திளைக்கும் சக அடியர் உற்ற பிணி கண் பழிக்கும் சுகவருளும் அர்த்தத்துடற்ற திருக்கும் குகஷண்முக அழகோனே. அட்டத்திசைக்கும் திளைக்கும் சக அடியர் உற்ற பிணி கண் டழிக்கும் சுக அருளும் அர்த்தத்துடற்றந்திருக்கும் குகஷண்முக அழகோனே. அப்பற்குறப்பெண் துதிக்கொண்டுருவபல உற்ற குடி சென்றினிக்கும் திருமணமும் அட்டச் செல்வத்தின் சிறப்பின் செய்மழகு மணிமார்வா. துட்ட தரக்கன் குடி கொன்றமர் சிறை விட்டு செயத்தின் கணச்செந்தி நகருரை சுத்த பெயர் கொண்டிருக்கும் தவழும் வடிவேலா. சுத்த பெயர் கொண்டிருக்கும் தவழுமுள வடிவேலாம். துக்கத்துடற்கொன்று தொட்டுடன் பொன்னடி மலர் பற்றி துதிக்கும் கனத்தன் வருணகிரி சொற்ற புகழ் பண்டரிக்கும் கருணையுள பெருமாளே. சொற்ற புகழ் பண்டரிக்கும் கருணையுள பெருமாளே முருகா முன்வா.